என்னை பொறுத்த வரைக்கும் அம்மாவுடைய தொண்டர்கள் எங்க இருந்தாலும் அவங்க எல்லாம் ஒன்றிணையணும் அதுதான் வந்து அம்மாவுடைய இயக்கத்துக்கு கருத்து ஆட்சியில தலைத்தலை பாதுகாப்பு திமுக ஆட்சியில யாருக்குமே பாதுகாப்பு இல்லை அவங்க ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்தை தவிர மற்ற யாரு யாருக்குமே பாதுகாப்பு இல்லை இன்றைக்கு டெய்லி ஒரு நாளைக்கு மூணு கொலை நாலு கொலை நடக்குது நல்லா அந்த கைதாகிறவங்க இருபது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் தான் வேலை திண்டாட்டம் தமிழ்நாடு முழுவதும் பரவி இருக்கிறது கஞ்சா கலாச்சாரத்தில் போதை மருந்து கலாச்சாரத்துக்கு போதை வசதிகளுக்கு அவங்கெல்லாம் அடிக்ட் ஆகி அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இது கூலிப்படைகளாக நிறைய இளைஞர்கள் இன்றைக்கு மாறி வருவது ரொம்ப வருத்தத்தக்க விஷயம் தமிழ்நாடு அரசு ஒழுங்காக நடவடிக்கை எடுத்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க வேண்டும் இப்ப சென்னை நகர மாநகர கமிஷனரை மாத்திட்டதுனால ஒன்றும் எந்த சேஞ்ச் வரப்போறது இல்லை இந்த முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னு சொல்றாரு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கட்டு போயிருக்குங்கிறது உண்மை யாருடைய உயிர்களுக்குமே உயிருக்குமே இன்றைக்கு உத்தரவாதம் இல்லாத நிலையில் ஐயாயிரத்திற்கும் பத்தாயிரத்திற்கும் கொலை பண்ணுகின்ற கேவலமான நிலைமை தமிழ்நாட்டில் இன்றைக்கு வந்திருக்கு இதை தடுக்கணும் இந்த படிப்படியாகவாது மது விலக்கை கொண்டு வந்தால்தான் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக மாறும் நம்ம மாவட்டத்தை சேர்ந்தவர் அடிக்கடி பெருமையா சொல்லிக்கிறாரு அவங்க கூட்டணி தானே காங்கிரஸ் கர்நாடகாவில் நடக்குது அவங்க என்னன்னா தண்ணியும் கொடுக்கல மேகதாது அணை வேண்டும் தமிழ்நாட்டு உரிமைகளை பறிக்கிறதுக்கான அனைத்து முயற்சிகளும் செய்யறாங்க அதற்க தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் பெறுவதற்கு முதலமைச்சர் கூட்டணி கட்சியான காங்கிரஸிடம் பேசி எந்த ஒரு தீர்வையும் பெறவே கல்வியை சார் வர்றதுக்கு பொதுப்பட்டியல் கொண்டாரேங்க கொஞ்சம் தட கொஞ்சம் தரونيங்க. கல்விய இருக்கு அது மானையல் பட்டியல்ல சரி அது சாதாரமா மத்திய அரசு கோரிக்கை வைப்போம். சரி. நிச்சயம் கோரிக்கை வைங்க. திமுக ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து ஏழை எளிய மக்கள் எல்லாம் விலைக்கு வாங்க வரிச்சிருக்காங்க பாப்போம் இருந்தாலும் அதையும் மீறி ஜனநாயகம் பணநாயகத்தை ஜெயிக்கணுங்கிறது தான் எங்களுடைய விருப்பம் அது என்ன நடக்குதுன்னு பார்ப்பேன்